தேர்தல் பரப்புரையில் பிஜேபியை பொறுத்த வரையிலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நாட்டின் பாதுகாப்பு வலுப்படுத்துறது, எதிர்கால வளர்ச்சி, வல்லரசு நாடு, பிஓகே வந்துட்டு இணைக்கிறது, இப்படி இருக்குது. யூசிசி, சிஏஏன்னு சொல்லிட்டு இது அப்படியே ஆப்போசிட் எடுத்துட்டா ஐஎன்டிஏ கூட்டணி சொல்கிறத பார்க்கும்போது யார் பிரதமர் வேட்பாளர்னு தெரியலன்ற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்துட்டு மீண்டும் பிஜேபி வந்தால் எலெக்ஷனே இருக்காது, அப்புறம் சர்வாதிகாரம், இந்த மாதிரி குறைகள் சொல்கிறாங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்? பிஜேபி ஒரு பக்கம் வேற மாதிரியான பிரச்சாரத்தை கொண்டு போகிற மாதிரி இருக்குது, ஐஎன்டிஏ கூட்டணி வேற மாதிரியான பிரச்சாரத்தை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் மேடம்?
இப்போ நீங்கள் கேட்டீங்க, இப்போ I.N. கூட்டணியில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களாம் வந்து முழு நேர அரசியல்வாதி கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, நீங்கள் பாருங்கள், ராகுல் காந்தி என்ன பண்ணார், ஒரு எலெக்ஷன் போது ஒரு 10 நாள் கருப்பார். இப்போ நீங்கள் இப்போ வயநாடு எலெக்ஷன் போது என்ன ஆனார், நடுவில் 3 நாள் ஆளை காணோம், எங்கே இருந்தாலும் தெரியல. கேட்டால் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. என்ன ஜுரமாக இருந்தாலும் சர்டிஃபிகேட்லாம் ஒன்றும் காட்டல, பப்ளிக்கில் காணாப்பட்டார், 3 நாள் காணோம். அது மாதிரி திடீர் திடீர்னு அவர் அப்பப்போ அங்கே ரெஸ்ட் எடுக்க, ஏன்னா அவருடைய உடம்புல இருக்கிற, நான் எதுவும் தவறாக சொல்லலை, அவருடைய இணைப்பு அப்படி, பிறப்பு அப்படி, எனக்கு கலந்த ஃபாரின் பிறப்பு. அதனால் அவருக்கு வந்து இந்திய அரசியலுடைய ஃபாரினில் இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன், இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட் வந்து 4ஆம் தேதி கவுண்டிங்காக இருக்கும். அன்றைக்கி முடிஞ்சு டிக்ளரேஷனுங்கிறதெல்லாம் ஒரு 5-6 தேதிக்குள்ளே முடிஞ்சு போயிடும் ரிசல்ட் டிக்ளரேஷன்லாம். முடிஞ்ச உடனே அவர் 8ஆம் தேதி 10ஆம் தேதி டிக்கெட் பிளாக் பண்ணிருக்கிறதா இருக்கிறார். அவர் இந்தியாவை வந்து ஒரு தற்காலிக அப்பப்போ ஒரு Hostel மாதிரி யூஸ் பண்ணுறாரு. இந்தியாங்கிறது அவருக்கு Hostel மாதிரி. ஆனால் அவருடைய மெயின் இப்போ லேண்ட் எதும்பாங்க, அது அயர்லாண்ட் இன்லேண்ட்பாங்க. அவருடைய மெயின் லேண்ட் எதுனாக்கா ஃபாரின். அங்கே தான் ஒன்று அமெரிக்கா இருக்கும், சைனாவாக இருக்கும், ரஷ்யாவாக இருக்கும், இப்போ லண்டனாக இருக்கும். இப்போ லண்டன் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்தோன்னே இவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை இவங்க கொடுத்த தடுப்பு ஊசியில் ஏதோ கலப்படம் இருக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. அவர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இது மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, பயப்படுத்தி விட்டாங்க. ஓஹோ, அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் பக்க விளைவு வரும், தடுப்பூசி இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பயோடெக்கினால் ஏதோ கலப்படம் இருக்குன்னு உடனே வந்தது. அதே மாதிரி அமெரிக்கா போயிட்டு வந்தார். அமெரிக்கா போயிட்டு வந்தால் சாம் பிரிட்டாரியா அவருடைய டூர் விளைவு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதுக்கு இந்தியாவை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு செட்டப் கோசரம் அங்கே போய் இருந்துட்டு ஒரு ஜாலியாக ஒரு டூரை முடிச்சுட்டு இங்கே வருவார். அங்கேருந்து ஒரு குரல் வரும். அதாவது தெம்பு திராணி கிடையாது இங்கேருந்து நேராக பேசுகிறதுக்கு. அது ஃபாரின் ஐலாண்டு. அதே மாதிரி சைனா போயிட்டு வந்தார். கேட்டால் தானே நடந்து போய் புத்த மதங்கள்லாம் பார்க்குறேன்னு சொல்லி புரோட்டோகால், எஸ்பிஜி புரோட்டோகாலை மீறி இன்ஃபார்ம் பண்ணாமல் தப்பிச்சு போனார். இந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து தலைவர்னு சொல்லிக்கிறாங்க. நாங்களாம் பப்புன்னு தான் சொல்கிறோம், யாரும் இளவரசர்லாம் சொல்லலை. இப்போ இளவரசர் பாஜக சொல்லுதுன்னு சொல்கிறாங்க, தவறான இது. தமிழக ஊடகங்கள் பிச்சை ஒரு பிம்பம் கட்டுறாங்க, அது தவறு. அவருக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பாஸ் டைம், அதாவது இந்த பொழுதுபோக்கு தான் அரசியல். அது உண்மையான நாட்டுப்பற்று கிடையாது, நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா அவங்க எவ்வளோ பார்த்துட்டாங்க, என்ன பார்த்துட்டாங்க, கோடி லட்ச கோடி கணக்கில் பணத்தை சேர்த்துட்டாங்க. அவங்களுக்கு சாமானியர்களுடைய கஷ்டங்கள் தெரியாது. அவர் சில்வர் ஸ்பூன் பாய், அவருக்கு என்ன தெரியும்? நீங்கள் போய் மோடி அவர்களை எடுத்துக்கங்க, அவர் பிறந்த இடம் ஏழ்மையான இடத்துலேருந்து வந்தார். அதனால் அந்த குடும்பம் எப்படி கஷ்டப்பட்ட முன்னுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி காமராஜ் போன்ற தலைவர்களும் ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தாங்க. அதாவது மக்களுடைய கஷ்டங்கள் எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி எடுத்துக்கங்க, இப்போ இருக்கிற தமிழக பாஜக தலைவர், மாநில தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள், அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து பிறந்து படித்து இன்றைக்கி முன்னுக்கு வந்ததுனால மக்களுடைய கஷ்டத்தை மக்கள் உணர்வு பார்க்குறாங்க. இவங்க சில்வர் ஸ்பூனு. அதனால தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, rahul gandhi ஆகட்டும், நம்ம பிரியங்கா காந்தி ஆகட்டும், பிரியங்கா காந்தி எலெக்ஷன் நிற்க மாட்டேங்கிறாங்க, கவனிச்சு பாருங்க. ஏன்னா மக்களுடைய தொடர்புங்கிறது கடினமானது, அவங்கள சமாளிக்கிறது. அதனால் அவங்க எஸ்கேப் ஆகிறாங்க, நிற்கிறது இல்லை. அந்த அம்மா ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாங்க. இப்படியாக rahul gandhi full time politician கிடையாது. அவருக்கு ஒரு டைம் பாஸ், இந்திய மக்களுடைய வாழ்வாதாரம். அதுதான் என்னுடைய கருத்து.